Dheeha Dharshan channel நேயர்களுக்கு வணக்கம். கடந்த எபிசோட்ல இப்போ இருக்கிற தலைமுறை, அதாவது மாணவர்கள் கிட்ட பெற்றோர்கள் மேலையும் பெரியவங்க மேலையும் இந்த சமுதாயத்தின் மேலையும் ஒரு மரியாதை இல்லை, அவங்ககிட்ட ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம பார்த்தோம். அது குறித்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு ராமகிருஷ்ண பிரசாத் அவர்கள் நம்மிடையே இருக்கிறாங்க. நம்ம கடந்த இதுல சொன்ன அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நீங்க ஒழுக்கத்தை பத்தி எல்லாம் சொன்னீங்க, நம்ம கொடுக்க வேண்டியது கரெக்டா கொடுத்தா அதெல்லாம் கரெக்டாவே நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. பட் இருந்தாலும் என்னோட சைட்ல வந்து கேள்விகள் வந்து உங்களோட எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்டே இருக்குது. என்னோட கேள்வியை கேட்டுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பள்ளிகள்லையும் கல்லூரி மாணவர்களை பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு வன்மம், ஒரு வெறி. சமீப ஒரு 2-3 வருஷத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா டீச்சர்ஸே கொலை பண்ற அளவுக்கு மாணவர்கள் போயிட்டாங்க.
உண்மை.
ஒரு உமா மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு ஆசிரியரை ஒரு பள்ளி மாணவனே போய் கத்தியால குத்தி கொலை பண்ணியிருக்கிறான். நிறைய ஆசிரியர்களை வெட்டி கொலை பண்றாங்க. இந்த மாதிரியான ஒரு வன்மம் இந்த இளைஞர்கள்கிட்ட எப்படி வருது?
இது வந்து பார்க்க வேண்டியதுல சைக்காலஜிக்கலாக பார்க்கணும்.
ஓ.
ஏன் இதுக்கு வந்து ஆளாக்கப்படுறாங்க இவங்க? வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆராய்ச்சி நடந்தது.
ம்.
அந்த ஆராய்ச்சியில என்னன்னு சொன்னா, 18 வயசு மேல இருக்கக்கூடியவங்க யாருன்னா கலந்துக்கலாம். அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நோட் புக் கொடுத்துட்டாங்க. அவங்க காலையிலேருந்து ஆரம்பிச்சு ராத்திரி படுக்கிற மட்டும் அவங்க பார்த்தது, கேட்டது, படித்தது அது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு சொல்லி குறிக்கணும்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு மணி நேரம் டிவி பார்த்தோன்னு சொன்னால் வந்து அதில் கண்டென்ட் பாசிட்டிவாக இருந்தா நெகட்டிவாக இருந்ததா? நியூஸ் பேப்பர் படித்தேன்னு சொன்னால் வந்து அதில் பாசிட்டிவாக இருந்ததா நெகட்டிவாக இருந்ததா கண்டென்ட்டு, இப்படி குறிக்கணும். அப்படி ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த ரிசர்ச்சில் ஈடுபட்டாங்க ஒரு 18 மாதம் டெய்லி பேசிஸில்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணாங்க. எவ்வளோ பாசிட்டிவ் கண்டென்ட் உள்ளே போயிருக்கு, எவ்வளோ நெகட்டிவ் கண்டென்ட் உள்ளே போயிருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளோ போயிருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதாவது பாசிட்டிவோட நெகட்டிவ் தான் அதிகமா வந்திருக்கும்.
பர்சன்டேஜ்?
பர்சன்டேஜ் ஒரு பாசிட்டிவ் 30, நெகட்டிவ் 70.
ஆனால் அந்த ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறான்னு சொன்னால் வந்து 10% negative positive, 90% negative input உள்ளே போயிருக்கு சராசரியாக.
Positive, negative. இப்போ எந்த அளவு நம்முடைய சமூகம் சீரழிஞ்சு போய் கிடக்குது.
அப்போ கையில வந்து வன்முறை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா வந்து அவனுக்கு உள்ள போயிருக்குல்ல, அது ஏதோ ஒரு ரூபத்துல இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போ பாசிட்டிவ் கண்டென்ட் கொடுத்தாதான் வந்து அதுல இருந்து வெளியே வர முடியும். அப்போ அவன் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா வந்து காரணம் என்னன்னு சொன்னா வந்து அவனுக்கு இன்புட் நெகட்டிவ் இன்புட் போயிருக்கு.
நெகட்டிவாக போய்.
90% நெகட்டிவ் இன்புட் போயிருக்கு. That is the challenge youth are facing now. அதுலேருந்து அவங்களை வெளியே எடுத்து வர வேண்டியது இருக்கு இல்லையா? இல்லைன்னா எப்படி எடுத்து வர முடியும்? அதுலயே என்ன சொல்றான்னு சொன்னா வந்து, ஒரு நெகட்டிவ் இன்புட் உள்ள போயிடுதுன்னு சொன்னா அதை சரிப்படுத்துறதுக்காக 7 பாசிட்டிவ் இன்புட் கொடுக்கணும். ஒரு நெகட்டிவ் இன்புட் உள்ள இந்த வெளியே எடுக்கிறது எடுக்கணும்.
அதை பேலன்ஸ், அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு 7 பாசிட்டிவ் உள்ள போகணும்,
அப்ப நீ யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் பாசிட்டிவ் இன்புட் இன்னும் உள்ள போக வேண்டியது இருக்கு.
போக வேண்டியிருக்கு.
அப்போ இதுக்கு எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யணும். ஏதோ வந்து ஒரு அமைப்புனால முடியாது, ஒரு அரசாங்கத்தினால முடியாது.
இது மொத்த சமூகத்துக்கு உண்டானது.
எஸ், இது ஒரு சவால். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது சவால் இருக்கு.
கரெக்ட்.
அதை பிளேம் பண்ணி தப்பு இல்லை, ஒண்ணு ஒண்ணு பிரயோஜனம் கிடையாது.
ஆமா. ம்.
என்ன சொல்யூஷன், எப்படி சரிப்படுத்துறது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கணும். அப்போ பாசிட்டிவ் இன்புட் கொடுக்கறதுக்கான முயற்சி எடுக்கணும், எல்லாரும் சேர்ந்து எடுக்கணும்.
அது ஒரு நல்ல விஷயம். அது இதுக்கிடையில பாத்தீங்கன்னா, இப்ப ஸ்கூல்ல எல்லாம் இப்போ எல்லா பேரண்ட்ஸ்க்குமே ஒரு குழந்தை 2 குழந்தை அப்படிதான் இருக்குது. இப்போ ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்களை அடிக்க கூடாது அப்படின்னு ரூல்ஸ் வச்சுட்டாங்க. முன்னாடி எல்லாம் டீச்சர்ஸ் வந்து கண்ணாபின்னமா அடிப்பாங்க, கண்ணை விட்டுட்டு உடம்பு எங்க வேணா அடிச்சுக்கோங்கன்னு பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது ஒரு டீச்சர் திட்டுனாலோ இல்ல ஒரு சின்னதா ஒரு அடி அடிச்சுட்டாலோ பேரண்ட்ஸே வந்து அவங்கள திட்டுறதும் அவங்கள வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்துறதும் அவங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தலும் அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எப்படி வந்து இளைஞர்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ பெற்றோர்களுக்கும் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் இன்புட் உள்ள போயிருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா
பாசிட்டிவ் நெகட்டிவ் இன்புட்ங்கிறத விட தான் பிள்ளை யாரும் தொடக்கூடாது, தான் பிள்ளை தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சுயநலம் தானே.
நேச்சுரல் சுயநலம் ஒண்ணு. ஆனா வந்து அதை வந்து வயலன்ஸ் அளவுக்கு போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க.
ம்.
அதுல வந்து வயலன்ஸ் முன்னாடியும் வயலன்ஸ் இருந்திருக்கு படத்துல, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம். ஆமா.
ஆனா வந்து இப்ப இருக்கக்கூடிய வயலன்ஸுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, விதவிதமான இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு தாக்குறாங்க.
முன்னாடி வயலன்ஸ் இருந்திருக்கு, இப்ப வயலன்ஸ் மட்டுமே இருக்கு அப்படிதான் இருக்கு.
இல்ல அதுல நான் சொல்ல வரல. முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா வந்து கொம்பு வச்சு சண்டை போடுவாங்க, கத்தி வச்சு சண்டை போடுவாங்க. இன்னைக்கு என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து சம்பந்தமே கிடையாது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து எட்டாவது விஷயத்த, அதுல டிராக்டர் வச்சு மோதுற விஷயமா இருக்கலாம், பெண்கள் கொலை பண்ணக்கூடிய காட்சியா இருக்கலாம்.
கற்பனை கேட்டாத அளவுல இருக்கு.
இதெல்லாம் வந்து முன்னாடி இல்லவே இல்லை. இப்போ வந்து it is off late உருவாயிட்டே இருக்கு. புதுசு புதுசா யோசிக்கிறான்.
புதுசு புதுசா கிரியேட் பண்ணி சமூகத்துக்கு கொடுக்குறாங்க.
வயலன்ஸ். அப்போ அந்த கொடுக்கறதுனால என்ன இருக்குன்னு சொன்னா வந்து, நம்ம பையனுக்கு எதனா வந்து டீச்சர் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா வந்து அவங்க எடுத்துக்கக்கூடிய ஆயுதம் என்ன எடுக்கிறாங்க, அது பார்த்ததனுடைய தாக்கம் அவங்களுக்கு தெரியாது, உள்ள போயிடுச்சு ஃபுல்லா. அப்போ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் என்ன ஆகும்னு சொன்னா, வீட்டுல என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைச்சோ அதை எடுத்துன்னு போய் அடி.
அப்ப இந்த சமூகத்தை பாதிக்கிறது வந்து சினிமா தான் அப்படின்னு ஒத்துக்கிறீங்க.
சினிமா, பல்வேறு விதமான மீடியா எல்லாம், புஸ்தகங்கள், லிட்ரேச்சர் எல்லாம் உட்பட எல்லாருக்கும் சேர்த்து தான்.
இப்போ இது ஒரு பக்கம் சீரழிச்சிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாம் மது, போதை இந்த மாதிரி வஸ்துக்களை சிக்கி சீரழிகிறாங்களே, இவங்களையெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு திருத்துற ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்கே.
பிரான்ஸ்ல ஒரு உதாரணம் சொல்றேன், இப்போ இல்லை நான் சொல்றது.
ம்.
First World War, Second World War இந்த சமயத்துல அது இப்போ சொன்னது காரணம் வந்து அப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் சொல்றது பிரான்ஸ்ல ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் சமயத்துல வந்து ஜெர்மனிக்கும் பிரான்ஸுக்கும் வந்து சண்டை நடக்குது.
ம். ம்.
பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய அன்னைக்கு இருக்கக்கூடிய தேசபக்தி உணர்வு, இளைஞர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு தாக்கம் ஜெர்மனியினுடைய 1/4 ஆஃப் the கண்ட்ரியை வந்து பிடிச்சிடுறாங்க பிரான்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல.
ம். ஆமா.
செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கிறது. அந்த செகண்ட் வேர்ல்டு வார் சமயத்துல within matter of 15 days entire France was conquered by Germany.
Okay.
யாராலும் நம்ப முடியல.
ஆமா.
என்ன ஆச்சு பிரான்ஸுக்கு? 1915 to 1933, within a span of 18 to 20 இயர்ஸ்க்குள்ள பிரான்ஸ்ல என்ன ஆச்சு? பீப்புள் have started researching என்ன காரணம் அப்படின்னு சொல்லி. புரியாத வந்து ரிட்டையர்டு ஆர்மி ஜெனரல் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இன்னைக்கு அது ரொம்ப ரெலவெண்ட் அது நம்ம நாட்டிலையும்.
ம்.
அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா வந்து, France was defeated not in the battle field. நம்புவீங்களா?
Intellectual field.
France was not defeated in the battle field. France was defeated in the ball rooms of Paris.
ஓ!
இளைஞர்கள் முதல் உலக போருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இப்ப பப் கல்ச்சர் சொல்றோம் நம்ம, அந்த பப் கல்ச்சர் பிரான்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம், எஸ், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் சமயத்துல எல்லா இளைஞர்களும் அந்த பப்புல போறது, குடிக்கிறது, ஆபாசமான விஷயங்கள் பார்க்கறது, இப்படி வந்து அதை வந்து பயன்படுத்தினாங்க.
அப்பவே. ம்.
அதனுடைய விளைவா இளைஞர்களினுடைய ஒட்டுமொத்த வீரியமும் குறைஞ்சு போச்சு. அப்போ வார் புரோக் ஆன உடனே ரெசிஸ்டன்ஸ் பண்றதுக்கான ஒரு எண்ணமே இல்லாத போயிடுச்சு. இப்போ அது மாதிரி ஏன் ட்ரக்ஸ் வருது, ஏன் அந்த பப் கல்ச்சர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, it is not வந்து ஐசோலேட்டட் இன்சிடென்ட் கிடையாது, It is an international சதி.
ம். ஓ!
அதுதான் பார்க்கணும், புரியுதா? ஒரு நாட்டை வீழ்த்தணும்னு சொன்னா வந்து இன்னைக்கு இராணுவத்தினால மாத்திரம் அவசியம் இல்லை.
முடியாது. ஆமா.
இது மாதிரி இளைஞர்கள் மத்தியில வந்து இந்த ட்ரெண்டை உருவாக்கிட்டீங்கன்னு சொன்னா வந்து அவங்களுடைய வீரியம் முழுக்க குறையும். அப்ப ஏன் வந்து நம்ம நாடு டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வேற எந்த நாட்டிலையும் இல்லாத இளைஞர்களுடைய சக்தி நம்ம நாட்டுல ஜாஸ்தி இருக்கு உலகத்திலேயே.
ம். இருக்கு. ஆமா. கிட்டத்தட்ட
52% below 30 years.
ஆமா.
சைனால கூட இது மாதிரி கிடையவே கிடையாது.
கிடையாது.
இந்த பின்னணியில பார்க்கணும் நம்ம வந்து ஏன் இது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமாமா. ஸோ வெளிநாட்டு சதியும் இதுல வந்து இருக்கு அப்படின்னு.
டெஃபினட்டா
அது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். நீங்க சொன்னபடியே எல்லாத்தையும் பாசிட்டிவா நம்ம மாத்துறதுக்கான முயற்சி வந்து எடுக்கலாம். இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா. இப்போ வந்து 24 மணி நேரமும் மொத்த குடும்பமே சோசியல் மீடியால தான் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆமா,
அந்த வகையில இந்த இளைஞர்கள் கிட்ட வந்து அந்த ஹேட் ஸ்பீச், அதாவது மத்தவங்களை வெறுக்கிற மாதிரி பேசுறது, நெகட்டிவா பேசினா ஒரு பிரபலமாகலாம், ஒரு நெகட்டிவான விஷயத்த செஞ்சு ஒரு ரீல்ஸ் போட்டு அது மூலம் பிரபலமாகலாம், அது மூலம் சம்பாதிக்கலாம், இப்படிங்கிற ஒரு மனோபாவம், இப்படிப்பட்ட எண்ணம் கூட அதிக அளவில் இப்போ வந்துட்டே இருக்கே.
சமுதாயத்துல தொடர்ந்து வந்து இந்த தாக்குதல் வந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
வரக்கூடிய காலத்தில் இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கம்மி ஆகாது. எப்படி இதுல டிஃபெண்ட் பண்ணணும், எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும்.
ம். ம்.
இது வந்து தவிர்க்க முடியாது இனிமே வந்து.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து இப்போ வந்து சொசைட்டி ஹஸ் பிகம் ஓப்பன்.
ம்.
நீங்க எதுவுமே மூடி மறைக்க முடியாது இன்னைக்கு.
கரெக்ட். எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்.
அட் யங் ஏஜ்லேயே வந்து they are exposed கம்ப்ளீட்டாக வந்து.
correct.
அது நீங்கள் வந்து சட்டத்தினால நீங்கள் தடுக்கவும் முடியாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து எப்படி கள்ள சாராயம் இருக்கோ அதே மாதிரி வந்து வேற விதமாக பார்ப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் வேணால் வீட்டில் வந்து ப்ரொஹிபிட் பண்ணியிருக்கலாம், அரசாங்கம் சட்டம் போட்டிருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு அதை எதுவுமே வந்து முடியாது.
ம்.
அப்போ டிஃபெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா, இல்லை வந்து ஓவர் கம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா வந்து அது தயார் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு இருக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு மொபைல் அடிக்ஷன் இருக்கு.
ம்.
இந்த அடிக்ஷன் எங்கேருந்து வந்தது அவனுக்கு? யாரால வந்தது அந்த அடிக்ஷன்?
மொபைல் வாங்கி கொடுத்ததுனால தான். முதல்ல அதானே.
At the age of 1 year 2 years அவன் கையில வந்து மொபைல் ஏன் கொடுக்குறீங்க?
8 வயசு வரைக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சயின்டிஃபிக்கா சொல்றாங்க. அது யாரோட தப்பு? பேரண்ட்ஸோட தப்பு.
எஸ், ஏன் அப்படின்னு சொன்னா வந்து அவங்களுக்கு சுலபமாறுது சாப்பாடு ஊட்டுறதுக்கு. அதை பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னா வந்து சாப்பாடு ஊட்டிடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கையில கொடுத்தோம்ல. அடிக்ஷன் நம்ம தான் உருவாக்கியிருக்கோம், அவங்களுக்கு குற்றம் இல்லை.
கண்டிப்பா.
அப்போ அவங்களே திரும்பி அந்த ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் அதை எடுக்கணும்னு சொன்னா எப்படி முடியும்? வாய்ப்பு இல்லையே.
நீ ஒண்ணு கொடுத்தா திருப்பி எடுக்கணும், 10 விஷயத்த நீங்க சொன்னபடியே நல்ல விஷயத்த செஞ்சாகணும் இல்லையா?
Natural. So it is fault of the parents நான் சொல்றது. It is not the students.
correct.
ஸோ பெற்றோர்கள் தான் இப்ப சொல்ற விஷயம் எல்லாருமே பெற்றோர்களுக்கு தான். நம்ம சமூகம்னு சொல்றோம், ஆனா பெற்றோர்கள் தான் இதுல முதல்ல மாறணும். இதுல நம்ம நீங்க சொல்ற கருத்துல நான் முழுமையா உடன்படுறேன். அடுத்த என்ன அப்படி பார்க்கணும்னா, இந்த இளைஞர்களோட மாணவர்களோட மனநலம். இதுல மனநலத்தை பொறுத்தவரை ரெண்டு விஷயம். இன்னொன்னு வீட்டுல நடக்கிற சூழல், தன்னோட சமூகத்தை பார்க்குற சூழல், சிலவங்களால வந்து பாதிக்கப்படுறது. இப்ப பெண் குழந்தைகள்லாம் நிறைய தாக்குதல்கள் எல்லாம் இப்போ வந்து எதிர்கொள்றாங்க. அப்படிப்பட்ட விஷயத்துல வந்து அவங்களோட மனநலம் பாதிக்கப்பட்டு அவங்க வந்து சீரா செயல்படாம அவங்க அடுத்த கட்ட இதுக்கு போகாம இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய இந்த ADHD ப்ராப்ளம்லாம் இப்ப நிறைய பேருக்கு இருக்கு. இப்ப சமீபத்துல கூட ஒரு நடிகர் கூட இருந்து அவர் ஓப்பனாவே சொன்னாரு, இது மாதிரியான அதாவது அறிவியல் பூர்வமா சில பாதிப்புகள் இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து சரியா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கே அவேர்னஸ் கிடையாது, அவங்களுக்கும் அதை பத்தின அறிவு இல்லை.
எக்ஸாக்டா.
ஸோ இதெல்லாம் சரியா ஐடென்டிஃபை பண்ணாம சில பிள்ளைங்களை வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம சீர் செய்ய வேண்டியிருக்கு.
அதாவது இங்க சிக்கல் எங்க வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, முன்னாடி வந்து it was a joint family. அப்போ என்ன ஆகும்னு சொன்னா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப சகஜமா பல பேரோட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ அவங்களுக்கு வரக்கூடிய எமோஷன்ஸ் இருக்குல்ல, இது எங்கேயாவது ஷேர் பண்ணிக்க முடியும்.
யாரும் ஒருத்தர் ஷேர் பண்ணலாம்.
ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, நியூக்ளியஸ் ஃபேமிலி ஆயிடுச்சு துரதிருஷ்டவசமா. அப்போ அந்த நியூக்ளியஸ் ஃபேமிலியில இன்ட்ராக்ட் பண்றதுக்கான ஸ்கோப் கம்மியாயிடுச்சு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர் சமுதாயம் இருக்குல்ல, பர்டிகுலர்லி நான் I'm telling about the girls, 10 வயசு 11 வயசுல ஹார்மோன்ஸ் டெவலப் ஆகுது, which is not முன்னாடி கிடையாது இல்லையா?
கரெக்ட். ஏன்னா அவங்களோட உணவு பழக்கம்
பல பல காரணங்கள் இருக்கு. 10 வயசுல 11 வயசுல ஹார்மோன்ஸ் டெவலப் ஆயிடுது. இப்போ நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, அவங்களோட நிலைமை என்ன
சீக்கிரமாவே அவங்க வந்து அவங்களுடைய அந்த ஃபெரோஷியஸ் கேரக்டர்
இருக்கலாம், இல்ல வந்து ஆப்போசிட் செக்ஸ் பத்தி இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு இருக்கலாம்.
ஈர்ப்பு.
இது அந்த வயசுல வந்துடுதுன்னு சொன்னா இது வந்து psychologically that's a problem the girl is undergoing. இதை வந்து யார்கிட்ட பேச முடியும் அந்த கேர்ள்?
கரெக்ட்.
இமேஜின் பண்ணி பாருங்க. இது வந்து ஓப்பன் அவுட் பண்ணன்னு சொன்னா வந்து நம்ம எப்படி பார்ப்போம் அவங்கள,
தப்பா தான் பாக்குறோம்.
இல்லையா? அப்போ என்னன்னு சொன்னா வந்து இவங்களுக்கு ஒண்ணு கவுன்சிலிங் பண்றதுக்கு யாராவது இருக்கணும். அந்த ஏஜ்ல, பர்டிகுலர் ஏஜ்ல இந்த ஹார்மோன்ஸ் டெவலப் ஆகி இந்த கன்ஃபியூஷன் வர சமயத்துல இவங்களை வந்து தப்பா பார்க்காத கன்சர்னோட பார்த்து அவங்கள வந்து நம்ம அப்ரோச் பண்ணன்னு சொன்னா they will அப்படியே வந்து கொட்டுவாங்க.
கரெக்ட்.
ஆனா வந்து என்ன சொன்னா வந்து இது வேற யார்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கை அவங்களுக்கு வரணும். அப்போ தேவல்
அதுதான் உண்மை.
அப்படி அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் இருக்கணும். இருந்துன்னு சொன்னா கொட்டுவாங்க. ஆனா இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து இவங்களுக்கு கொட்டுறதுக்கு பயம். அதை வந்து எங்க ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க ஏஜ் குரூப் பியர் குரூப்ல ஷேர் பண்றாங்க. அதுல சொல்யூஷனே வராது.
கண்டிப்பா. அந்த பிள்ளைங்களும் இவளுக்கே ஏதாவது பாதிப்பு வரும்னு அவங்களும் சொல்ல போறது இல்ல.
அவங்களுக்கு தெரியாது. ஆமா, நீங்க சொன்னது அப்படின்னு சொன்னா வந்து பேரண்ட்ஸ்க்கு இது தெரியல அப்படின்னு சொன்னா காரணம் கரெக்ட். ஏன்னா இது மாதிரி ஃபேஸ் பண்ணல பேரண்ட்ஸ் வந்து இந்த சுச்சுவேஷன்
அவங்களோட வயசுல அவங்க காலகட்டத்துல அந்த மாதிரி விஷயங்களே இல்ல.
இல்ல, புரியுதா? அப்போ என்னன்னு சொன்னா இவங்களுக்கும் தெரியல.
ஆமா,
அப்ப என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து நான் ஸ்கூல்ல போய் என் குழந்தைய விட்டுட்டோன்னு சொன்னா வந்து everything will be all right அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
சேஃபா இருக்கு. ஆமா
இப்ப இல்ல, என்ன ஸ்கூல் அளவுல ட்ரக்ஸ் வந்துடுச்சு. முன்னாடி அப்படி கிடையாது.
ஆமா ஆமா.
உங்களுக்கு
ஸ்கூல்ல வாட்ச்மேனே குழந்தைய கெடுத்துட்டு போய் பலாத்காரம் பண்றாப்புல.
நிறைய விஷயங்கள் அது மாதிரி வந்துடுச்சு இல்லையா? அப்போ which is not there முன்னாடி. அப்போ பேரண்ட்ஸ்க்கும் என்னன்னு சொன்னா வந்து counselling more than the children, parents counsel எப்படி இது வந்து அணுகணும், எப்படி குழந்தைங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து பாசத்தோட வளர்க்கறதா இருக்கலாம், இல்ல வந்து நெருக்கமா வந்து அவங்களோட வந்து பழகிறதா இருக்கலாம். இந்த விஷயங்கள் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவசியம் இருக்கு.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. இதே மாதிரியே இந்த வன்முறை, இப்ப இருக்கிற பிள்ளைங்கிட்ட அந்த வன்முறை கலாச்சாரம் எப்படி வந்து வருது? ஏதாவது ஒரு சாப்பாடு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தூக்கி அப்படியே விட்டு கடாசிடுறாங்க. அப்படியே வந்து கையில எது டப்புன்னு அடிச்சிடுறாங்க. இப்ப வெளியில வந்து இப்போ ஒரு அடல்ட் பிள்ளைங்களை ஏதாவது கூட்டு போகும்போது அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யலைன்னா பேரண்ட்ஸை விட்டு தனியா வண்டியை பிடிச்சி வந்துடுறாங்க. அவங்ககிட்டயே வந்து ஒரு இன்னொரு மனித குணம் மிருக குணம் அப்படின்னு ரெண்டு குணத்துல அந்த மிருக குணம் சில இடத்துல வந்து தலை தூக்கி காணப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகமா காணப்படுற ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் இருந்தாலும் இதையெல்லாம் நீங்க சொன்னபடியே பாசிட்டிவா எப்படி எடுக்கிறது, கண்ட்ரோல் பண்றது?
நம்மளுடைய தர்மம் என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா வந்து மனுஷனுக்குள்ள வந்து எல்லாருக்குள்ளேயும் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் ரெண்டு குணங்களும் இருக்கும்.
இருக்கு.
மனுஷ குணமும் இருக்கும், மிருக குணமும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஆனா எது வந்து மேல வருது அதை பொறுத்து தான் வந்து நல்லவனோ கெட்டவனோன்னு சொல்லி நம்ம செக்ரிகேட்.
கெட்டவனா ஐடென்டிஃபை பண்றோம்.
அதுல வந்து ரொம்ப வந்து நம்ம சொல்லக்கூடிய வணங்கக்கூடிய துறவிகளுக்கும் அந்த குணம் இருக்கும்.
அந்த குணம் இருக்கு.
ஆனா வந்து அது மேல வராத நல்ல குணம் மேல வந்திருக்கு, ரெஸ்பெக்டபிள்.
நம்ம புராணங்கள் எல்லாம் கூட நிறைய படிச்சிருக்கோம்.
எஸ், முழுக்க. ஸோ அப்போ பாத்தீங்கன்னு சொன்னா வந்து எந்த குணத்தை வந்து வெளியே எடுத்துன்னு வரதுக்கான தீனி போடப்படுறது இன்னைக்கு சமுதாயத்துல?
ம்
அந்த மனித குணம் வெளியே வரத்துக்கான ஒரு முயற்சி நடக்கிறதா, இல்ல அசுர குணம் வெளியே வரத்துக்கான முயற்சி நடக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் முன்னாடி சொன்ன விஷயத்தை கனெக்ட் பண்ணிக்கோங்க.
ம் ம் ம்.
ஸோ 90% வந்து அந்த மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் குணத்தை வந்து வளர்க்கறதுக்கான விஷயங்கள் தான் நடக்கிறது. அப்போ அந்த வன்முறை வந்திருக்குன்னு காரணம் என்னன்னு சொன்னா வந்து அவங்க கிட்ட இல்ல, இவங்க கிட்ட மாத்திரம் ஏன் இருக்கு அப்படின்னு சொன்னா காரணம் என்னன்னு சொன்னா அந்த ஜெனரேஷனுக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் வரத்துக்காக தீனி போடப்பட்டது. அதனால அது வரல, வெளியே வரல. It was there, it was there.
வரல. Correct, is there. Correct.
ஆனா அது வெளியே வரதுக்கான ஸ்கோப் கம்மியா இருந்தது.
வாய்ப்பு இல்லை.
இப்போ என்ன ஆயிருக்குன்னு சொன்னா வந்து இதுக்கு ரொம்ப நேரம் தீனி போட்டதுனால அது நேச்சுரலா வருது. அது.
என்ன பெற்றோர்களே, நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க, நம்ம பிள்ளை சரியா படிக்கல, யாரையும் மதிக்கல, வன்முறை எண்ணங்கள் இருக்கு, மொபைல் அடிக்டா இருக்கு, இப்படியெல்லாம் நம்ம புலம்புறதை விட்டுட்டு நம்ம முதல்ல சரி பண்ணிக்கிட்டாதான் இந்த சமூகத்தை சரி பண்ண முடியும், நம்முடைய பிள்ளைங்களையும் நல்ல பிள்ளைங்களா வளர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்முடைய சிறப்பு விருந்தினர் அழகா சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் Dheeha Dharshan சேனலுடன்.